அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சமீபத்தில் அம்மையார் வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் பெண்கள் தனியாக போக முடியவில்லை, பெண்களுக்கு தமிழ்நாட்டில் அறவே பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் பெண்கள் தனியாக போகணுன்னா பெப்பர் ஸ்ப்ரே கையில் வச்சுக்கிட்டு தான் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல ஒரு விஷயம், அது அவங்க தொகுதி, அந்த தொகுதியில் தான் இந்த கூட்டு பாலியல் நடந்திருக்குது, அது வேறு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்தியாவிலே பெண்கள் பாலியல் தொல்லை கொடுக்கும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் மாநிலமாக இருக்கிறது யூபி. பிஜேபி ஆளுகின்ற, யோகி ஆதித்யநாத் ஆளுகின்ற மாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் தான் முதல் ஆளாக இருக்குது. அதை நாம் சொல்லலை, ஒரு சங்கி தான் சொல்லுது, நீங்களே கேளுங்க.
தொடர்ச்சியாக 4 வருடங்களுக்கு மேலாக திராவிட மாடல் அரசில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் பல மடங்கு அதிகரிச்சிருக்கிறது. அதனால நாங்க பெப்பர் ஸ்ப்ரேவோட இருக்கிறேன்னு சொன்னீங்க. இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பாதுகாப்பு பெப்பர் ஸ்ப்ரே தான் அப்படிங்கிற ஒரு உணர்வு இன்னைக்கு பெண்களுக்கு வர தொடங்கிடுச்சு. ஏனென்றால் இன்று பெண்கள் வீட்டை விட்டு வெளியே சென்றால் அவர்கள் பாதுகாப்பாக வர வேண்டும் என்றால் அரசாங்கம் அவர்களுக்கு தகுந்த ஏற்பாடுகளை பண்ணணும்.
இந்தியாவிலேயே அதிக பாலியல் வன்புணர்ச்சி நடக்க, நான் கிரைம் ரேட் 100 வகை இருக்கு, நான் சொல்ல அதிக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்ச்சி நடக்கக்கூடிய டாப் 5 மாநிலங்கள் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஹரியானா. அஞ்சுமே பிஜேபி ஆளும் மாநிலங்கள்.
பாலியல் வன்முறை ஒரு மாநிலத்தில் நடந்தா அதை ஆதரிச்சு பேசுற கட்சி இல்லைங்க பிஜேபி.
நான் சொல்றது அது இல்ல சார், நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு நான் சொல்ல சார்.
அது பிஜேபி இல்ல. நீங்க நான் வந்து சார் எங்க பிஜேபி
இந்தியாவிலே அதிகமா நடக்கக்கூடிய 5 மாநிலங்கள் பட்டியல் போடுறேன், 5லயுமே பிஜேபி ஆளுந்துட்டு இருக்கு, டாப் 5.
அம்மையார் வானதி சீனிவாசன் அவர்களே, இதற்கு என்ன சொல்ல போகிறீங்க? அம்மையார் வானதி சீனிவாசன் அவர்களே, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருப்பது போல் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நாம் சொல்லலைங்க, பெண்களே சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேச பெண்கள் சொல்கிறாங்க, மகாராஷ்டிரா பெண்கள் சொல்கிறாங்க, பார்த்திங்கன்னா பீகார் பெண்கள் சொல்கிறாங்க, பங்களாதேஷ் பெண்கள் சொல்கிறாங்க. அனைத்து பெண்களுமே தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சொல்வது தமிழ்நாட்டில் தான் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆனால்